உலக வாலிபர் தினம் வந்து யூத் டேன்னு சொல். இனிமேல் இது என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், நான் ரெகுலராக என்ன முடிக்கு பயன்படுத்தணும்னு சொன்னால் உண்மைக்குமே தலைமுடிக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியாக முருங்கைக்காய் தான் உண்மைக்குமே வந்து நிறைய கால்சியம் உள்ளது. மற்ற வந்து பச்சை மிளகுனா நான் எதையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கனடா சப்ஸ்கிரைபர் வந்து நல்ல சோட்ரிஸும் சூடாகவும் ரெடி பண்ணி ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சப்ஸ்கிரைபர் போயிட்டாங்க. அதே நேரம் வந்து அவங்க வியாழக்கிழமை வர்றாங்க. வாவு, வடிவாக இருக்குது இந்த பொட்டில் பார்த்தீங்களா?
பாப்பா அம்மா குடிய பாத்தியோ?
பாத்தீங்க, உங்களோட மகனார் வந்து தான் செய்கிறவர் வீட்டை.
பாக்குறேன். ஏஞ்சம்மாவை சொல்லுங்க.
நேற்று வந்து பெரிய பாம்பு வந்துச்சு, இன்றைக்கு வந்து பெரிய ஒரு நட்டு. Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு நிறம் எங்கே நிற்கிறேன் சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறேன். ஸோ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஸ்பெஷலான டே. அதாவது வந்து என்னென்னு சொன்னால் இன்றைக்கி உலக வாலிபர் தினம், வந்து யூத் டேன்னு சொல்கிறது. உண்மைக்குமே வந்து மனித பருவ காலங்களில் வந்து முக்கியமான ஒரு பருவ காலமே வந்து வாலிப காலம் தான் சொல்லுவாங்க. அதில் தான் வந்து சொல்லுவாங்க, விளையும் பயிரும் முளையிலே தெரியும் என்று சொன்ன மாதிரி எங்களோட வாழ்க்கையின் நீடிய வாழ்க்கை காலத்துக்கு வந்து முக்கிய அதில் பங்களிப்பு சொல்கிறது. நாங்கள் வாலிப வயசில் வந்து எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்றதா வந்து படிக்கிற காலங்களாக இருக்கலாம், இல்லை மனித இயல்பு காரணங்கள் எதுவாக இருந்தாலும் வந்து தேர்ந்தெடுக்கிற காலம் இந்த வாலிப காலம். அப்போ உண்மைக்குமே வந்து இந்த வாலிப காலம் வந்து சரியான ஒரு நிதானிப்பாக வாழ வேண்டிய ஒரு காலம். அதாவது வந்து 13 to 19 அந்த டீனேஜ் பருவம்னு சொல்லுவாங்க. இந்த டீன் என்ற ஒரு இதில் வந்து ஒரு 19 வரைக்கும் உண்மைக்குமே சரியான ஒரு பருவ காலமாக வாழ வேண்டிய ஒரு காலம். அங்கால வந்து ஒரு 21 வயசு தாண்டினாலும் சொல்லுவாங்க சொல் புத்தி சுய புத்தி என்று ஒரு சுய புத்தியில் எங்கள்ட சொந்த தீர்மானத்தில் வாழக்கூடிய ஒரு வயசுக்கு வந்துடுவோம். ஆனாலும் வந்து இது ஒரு சரியான பருவமான காலம். அந்த வகையில் வந்து இன்றைய தினம் வந்து யாரெல்லாம் வாலிபர்களாக இருக்கிறாங்க அவர்களுக்கு என்னுடைய வாலிபர் நாட்களையும் வந்து தெரிவித்து கொண்டு கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த நாட்களில் வாலிபர் என்று சொன்னால் படிக்கிறவர்களாக இருக்கலாம், நல்ல ஒரு ஜொப்பில், அல்லது வந்து சில பேர் வந்து சிறிய வயசாக இருந்தால் வாலிப வயதில் கூட தங்களோட ஒரு துணையை வந்து தேர்ந்தெடுக்கிறவர்கள் கூட உண்மைக்குமே வந்து இந்த காலகட்டத்தில் வந்து அழகை விரும்புறது, ஸ்டைலை விரும்புறது, அதை பார்த்து தான் ஒரு வாழ்க்கை துணை என்று கூட எடுக்கிறது. திருமணம் ஆஃப்டர் மேரேஜ் அதுக்கப்புறமா வந்து தான் விளங்கும். அதாவது வந்து திருமண பந்தத்திலே வந்து பங்களிக்கிறது வந்து அழகோ அல்லது வந்து ஸ்டைலோ எதுவும் இல்லை. நல்ல ஒரு குணசாலியான ஆண்மகன் குணசாலியான ஸ்திரீ அந்த மாதிரி தான் அவன் மட்டும்தான் அதில் வந்து பங்களிப்பு செய்கிறது. அப்போ வந்து வாலிபர்களாக இருக்கிற நீங்கள் வந்து இந்த நாட்களில் வந்து வெளி தோற்றத்தை கண்டு எதுக்குமே இந்த மயங்கிடக்கூடாது. உங்களோட இந்த வாலிப பருவத்தில் வந்து நீங்கள் தான் சொல்லணும் என்னென்று, வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தப்படுத்துவான்னு சொன்னால் உங்களுக்கு வந்து தேவனுடைய வசனத்தினால் அப்படின்லாம் சொல்கிறது. அப்போ அப்படியா இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க கூட வந்து கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், இந்துவாக இருக்கலாம், எந்த மதத்தாக இருக்கலாம், வந்து நீங்கள் உங்களோட நல்ல நடத்தையில வந்து ஒரு கடவுள் பக்தியோட ஒரு பயபக்தியோட நீங்கள் உங்களோட அனுதின வாழ்க்கையை வந்து வாழ்வீர்களாக இருந்தால் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு எதிர்காலம், நீங்கள் நல்ல ஒரு முறையில் உங்களோட வாழ்க்கையை வந்து கட்டக்கூடிய மாதிரி இருக்கும். கால் போன போக்கில் அந்த மாதிரி வாழாதீங்க. முந்தியெல்லாம் பழமொழி இருக்குது வந்து தாயை போல பிள்ளை நூலை போல சேலைன்ற மாதிரி. ஆனால் இந்த நாட்களில் வந்து உண்மையாக நல்ல ஒரு பெற்றோராக இருக்கலாம். பார்த்தா வந்து பிள்ளைகள் வந்து ஒரு அநியாய செயல்களை இந்த நாட்களில் தீய ஒரு பழக்க வழக்கங்களுக்கு வந்து அடிமைப்பட்டிருக்காங்க. அப்போ காரணம் என்னன்னு சொன்னால் பெற்றோருடைய சாயல் இல்லாமல் பிள்ளை வந்து இப்போ எதை கண்ணால் காணுது, எந்த உலகத்தை அந்த உலகத்தில் வந்து எதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கும், அதை கண்டு வாழைக்குள்ள அந்த வாழ்க்கை வந்து ஒரு தீங்கை நோக்கி போகுது. வாழ்க்கையும் வந்து ஒரு இடப்பட்ட காலத்திலே அது வந்து அநியாயமாக கேள்விக்குறியாக, அந்த எதிர்காலம் வந்து கேள்விக்குறியாக இருக்கலாம். ஆகவே முதிர் வயதிலேயும் வந்து நாங்கள் நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்றதுக்கு தீர்மானமான ஒரு கால பருவமே வாலிப காலம். இப்போ ஆகவே வந்து வாலிப வயசில் இருக்கிறாங்க தம்பியோ தங்கச்சி யாராக நீங்கள் இருந்தாலும் உங்களுடைய நீங்கள் நடத்தைகளை காத்துக்கொள்வீர்களாக இருந்தால் கண்டிப்பாக நல்ல ஒரு எதிர்காலம் உங்களுக்கு இருக்கும். குறிப்பாக வந்து கடவுள் பயபக்தியோட உங்களோட நாளாந்த வாழ்க்கையை செலுத்துவீர்கள்னு சொன்னால் நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது, நல்ல வாழ்க்கையாக அமையும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆகஸ்ட் 12 யாரெல்லாம் பிறந்த நாள்கள் எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு இன்றைய தினம் காணொலியாக நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் காலையிலேயே அதாவது என்னுடைய முதல் தரிசனமாக எங்களுடைய தம்பி குடியனை போய் பார்த்து இன்றைக்கு காலமே வந்து நான் பால் புட்டு தான் செய்திருந்தேன். அப்போ அதையும் கொண்டு போய் அவருக்கு கொடுத்து அனுவெல்லாம் தீத்தினதை கண்ணார கண்டுட்டு அவரை தூக்கி கொஞ்சி போட்டு இன்றைக்கு வந்து ஆள் என்னட்டு 2 மணி மட்டும் வரையில்லாத நான் சரியான பிஸி. காலையிலேயே சுவாசம் வந்து யாழ்ப்பாணம் இன்றைக்கு ஒரு புதிய வேலை திட்டம் எடுத்திருக்கார். அப்போ அது சம்மந்தமாக போயிட்டார். அப்போ அதனால இன்றைக்கு எங்கண்ட வீட்டையும் வந்து மேசன் வேலை நடக்குதுன்னு சொன்னால் கார் பார்க்கிங்கில் ஃபுல் வேலை முடியலை. நேற்றைய தினம் சரியான மழை பெய்தோன்னே தான் அதில் தெரிஞ்சிச்சு. அது வந்து இந்தியாலயம் வந்து மழைக்கேற்ற மாதிரி இன்னும் பாதுகாப்பாக கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இன்றைக்கும் வந்து ஒர்க்கர்ஸ் வந்து வேலை நடந்து வந்துருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் வேண்டிய இல்லாது. அப்போ உண்மைக்குமே இருந்தாலும் வந்து அந்த ஒர்க்கர்ஸ்க்கு வந்து நல்ல சத்தான ஆரோக்கியமான மரக்கறி சாப்பாடு தான் உங்களுக்கு. அப்போ மரக்கறியாக இருந்தாலும் அதில் வந்து முட்டையும் வேண்டிட்டு நான் வச்சு கொடுப்போம்னு சொல்லிட்டு அப்போ உண்மைக்குமே வந்து வேலைக்காரராக இருந்தாலும் இது ஒழுந்தமானதுக்கு அப்படியா இல்லாமல் எங்களுடைய வீட்டை வந்து வேலை செய்வர்கள் வந்து உண்மைக்குமே நல்ல ஒரு சந்தோஷத்தோட இப்போ விடிஞ்சா இப்போ நாளைக்கு சுவாசனோட வேலையை போகிறோம் அந்த ஒரு ஃபீலோட தான் வர்றவங்க. காரணம் என்னன்னு சொன்னால் நாங்கள் அவங்களோட பழகுற விதமாக இருக்கலாம், அண்டு வந்து சாப்பாடு கொடுக்குற விதமாக இருக்கலாம். இது எல்லாமே இப்படி தானேன்னு சொன்னால் நாங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்கள் எங்களோட ஒர்க்கர்ஸ் கூட எங்களோட பயணிக்க வந்து நாங்கள் அதுதான் நினைக்கணும், எங்களோட ஒரு உறவுகளாகத்தான் நாங்கள் அதை நினைச்சு பயன்படுத்துறது. மற்றது வந்து வேலை செஞ்ச நெற்றி வேலை செஞ்சதுக்கு முன்னே அவங்களோட கை கூலியை கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ இப்படிப்பட்ட நல்ல பண்புகளுடையவர்களாக இருந்தால் நீங்களும் உங்களுடைய வீட்டிலையும் வந்து வேலை நடக்கும்போது வேலைக்காரர் வந்து விரும்பி வருவாங்க, ஒரு உண்மைத்துவமாக செயல்படுத்துவாங்க. அதோட வந்து இன்னும் நான் இப்போ நினைச்சு வச்சுக்க என்னுடைய காணொலி ஊடாக வந்து நான் சமையல் காணொலிகளாக இருக்கலாம், அல்லது நான் அந்த நிகழ்வுகளாக இருக்கலாம், அதோட வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள மட்டும் இல்லாமல் இந்த வாழ்க்கையில் வந்து நான் கண்ட படிப்பினைகளையும் உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு சொல்லிட்டு எனக்கு சில விருப்பங்கள் இருக்குது. கடந்த நாட்களில் அவைகளை கூட தெரிந்து கொள்வேன். அது வந்து விருந்தோம்பல் பண்பாக இருக்கலாம். ஒரு மனுஷர் வந்து ஒரு உறவினர்கள் ஒருவருடைய வீடு வாசலுக்கு போனால் அவர்கள் எப்படி நடந்து கொண்டு அதனால் நாங்கள் ஏற்பட்ட அனுபவங்கள் அப்போ நீங்கள் அதை எப்படி சொல்லக்கூடாது என்று இப்போ ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து நான் நிறைய அனுபவங்களை பெற்றிருக்கிறேன். அப்போ அப்படியான அனுபவங்களை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சில விருப்பம் இருக்குது. அது இனி வரும் காணொளிகளை நான் கண்டிப்பாக பகிர்ந்து கொள்வேன். ஏன்னு சொன்னால் நான் பெற்ற அந்த அனுபவங்களை வந்து உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளணும். எதனால் என்று சொன்னால் அது அப்படியே ஒரு சில பேர் நடக்கக்கூடாது, இப்படித்தான் நடக்க வேணும் என்று சொன்னதுக்கான ஒரு விழிப்புணர்வாக இருக்கட்டும் என்றதுக்காக நான் அப்படி சொல்லணும் என்று நினைக்கிறேன். என்னுடைய விருப்பமும். ஓகே, அப்போ இந்த தினம் வந்து காணொலியாக என்னுடைய இன்றைய நாள், அதாவது வந்து இன்றைய நாள் சம்பவங்களை தான் உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன் கண்டிப்பாக. அது மட்டும் இல்லாமல் ஒரு 5 வருடங்களுக்கு அப்புறமா வந்து நான் என்னுடைய கேருக்கு வந்து இந்த நான் கேர் பண்ணி நல்ல ஒரு கேர் கிராஃப்ட் ஆயில் ஒன்று செஞ்சுங்க, அதையும் பார்ப்போம். வாங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வெட்டிங் பண்ணக்கு முன்னே கண்டிப்பாக வந்து என்னுடைய கேரில் வந்து சரியான அக்கறை கொள்ளுவேன். அப்போ அதுக்கப்புறமா வந்து எனக்கு சந்தர்ப்பங்களும் கிடைக்கல, ஏனோ தானோ. மற்றது வந்து சில விஷயங்களில் வந்து நான் அம்மா கூட இருக்கும்போது எனக்கு ஒரு என்ன சொல்ற, தலையில் எண்ணெய் குறைஞ்சாலே தலை அடிக்கும். மற்றது வந்து எண்ணெய் தலையில் குறையாமல் இருக்கணும்னு வச்சுக்கோ. ஆனால் இப்போ எல்லாம் வந்து ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறமா என்னுடைய உடல் வந்து சில சில விஷயங்கள் இசைவாக்கம் அடைந்திருக்குது. அது வந்து காட்டிறைச்சி வகை இல்லாமல் இவ்வளோ வகையாக சாப்பிட்டு உடலுக்கு எந்த விதமான அலர்ஜிக்கும் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி வந்து கிழமை கணக்காக மாசக்கணக்காக எண்ணெய் வைக்காட்டாலும் வந்து அதுவும் வந்து எனக்கு ஒரு அலர்ஜிக்காக கொடுக்காது, எந்த விதமான ஒரு தீங்கை கொடுக்காம அது ரொம்ப சப்போர்ட் ஆகிட்டு. அப்போ நான் வந்து அதுலேயே என்ன சொல்கிறது, என்னுடைய கேரளாக்கு மேலே வந்து நான் இந்த நிலைமையில முடியை விரிச்சிட்டு போனால் நான் அழகாக இருக்கு அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தேன். அந்த ஒரு உசுப்பேத்தல் காரணமாக முடி நல்லா இருக்குதானே நான் பாட்டுக்கு ஒரு கேர் பண்ணால் போயிட்டு இருந்தேன். இருந்தாலும் வந்து இந்த நாட்களில் வந்து எனக்கு முடி பாடி இந்த ரெண்டுமே இம்பார்ட்டன்ட்டு சொல்லணும். ஏன்னு சொன்னால் எத்தனையோ சின்ன பொம்பளை பிள்ளைகள் கூட என்ன சொல்கிறது, நல்ல ஒரு பாடி ஷேப்பில் இல்லாமல் நாங்கள் ஆன்டிஸாக இருக்கிற வயசில் இருந்தால் கூட வந்து ஒரு பாடி ஷேப்பாக இருந்துட்டால் கண்டிப்பாக இப்போ நீங்கள் கூட பார்த்துருக்கலாம். நான் எதற்காக இந்த சைக்கிளை தேர்ந்தெடுத்தேன்னு சொன்னால் என்னுடைய நாளாக அந்த செயல்பாடுகளுக்கு வந்து இந்த சைக்கிள் வந்து நல்ல ஒரு எக்ஸசைஸையும் எனக்கு கொடுக்கும். அப்புறம் வந்து என்னுடைய பாடிக்கும் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. அப்போ அதே மாதிரி வசந்த என்ன பிறந்த நாளுக்கு வந்து போயிருக்கேன். அக்கா சொன்னேன், இன்னொன்று முடி கொஞ்சம் வடத்தியல் குறைஞ்ச மாதிரி இருக்குது, நீ கொஞ்சம் அக்கறை குறைவுன்னு சொன்ன. அப்போ எனக்கு அது வந்து டச் ஆகிட்டு ஓகே இனிமேலும் வந்து என்ன முடிக்கு என்னக்கான. அப்போ இந்த என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் வளமையாகவே பெரிய பேராசூட் தான் இப்போ பாருங்க, நான் எண்ணெயில் எவ்வளோ அக்கறைன்றதுக்கு காட்டுறது இதாக இருக்கும். அப்போ சின்ன பேராஷூட் வேணாம். சடன்லியாக அன்றைய மார்னிங் எழுந்தோடனே என்ன செய்யணும்னா, இந்த பேராஷூட்டில் எண்ணெயை ஃபுல்லாக உடச்சி ஊற்றி அதை ஹீட் பண்ணிவிட்டு இன்றைய தினம் இந்த எண்ணெய்க்கு வந்து நான் வெந்தயம், சின்ன சீரகம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக்சியில் வந்து நல்ல வடிவாக அடித்து போட்டு நல்ல சூடான எண்ணெய்க்கு போட்டு இங்கே பாருங்கள், காலையிலே 6 மணிக்கு செய்தேன். இது இப்போ எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு இனிமேல் இது என்ன செய்ய போகிறோன்னு சொன்னால் நான் நல்ல பச்சை எண்ணெயாக இருக்கும். இன்றைக்கி வந்து என்னுடைய இன்றைக்கு தேவைக்கு பயன்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். இனி வந்து இதை நான் ரெகுலராக என்ன முடிக்கு பயன்படுத்தணும்னு சொன்னால் உண்மைக்குமே தலைமுடிக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ஆயில்னு தான் சொல்லுவோம். நல்ல ஒரு வளர்ச்சியான ஒரு ஆயில், நல்ல ஒரு செல்வாக்க செலுத்தும். ஏன்னா கடந்த நாட்களில் வந்து நான் இப்படி எல்லாம் செஞ்சு செஞ்சு தான் என்னோடய முடியை இற்றை வரைக்கும் இவ்வளோ தூரம் கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷ காலமாக சரியான கேர் பண்ணாமல் இப்படி இருக்குன்னு சொல்லியிருக்கேன். நான் நாளாந்தம் கேர் பண்ணாண்டா என்ன முடியும் நல்லா சூப்பராக வரும். உண்மைக்குமே நீங்கள் அதாவது உன் வாழ்க்கை உன் கையில் இருக்குன்னு சொன்ன மாதிரி நாங்கள் தான் எங்களுடைய என்ன சொல்கிற உடல் ஆரோக்கியத்துக்காக இருக்கலாம், எங்களோட வாழ்க்கையை வளப்படுத்துறதுக்காக இருக்கலாம், நாங்கள் தான் எங்கள் சொந்த தீர்மானத்தில் நல்ல விஷயங்களை எடுத்து அதை ரெகுலராக எங்களோட வாழ்க்கையில் பின்பற்றுவோமா இருந்தால் எல்லாமே நல்லா சூப்பராக நடக்கும். ஓகே, அப்போ இன்றைய நாளும் வந்து எனக்கு மட்டும் இல்லை உங்கள் எல்லாருக்கும் நல்ல நாளாக அமையணும்னு சொல்லிக்கொண்டு மீதியான சம்பவங்களுக்குள்ளே போகலாம் வாங்கோ. இப்போ வந்து நான் என்னுடைய சமையலுக்கு தயாராகிட்டேன். அதில் பாருங்கோ, அதாவது 2 பேக்கையும் வந்து பச்சை மிளகாயையும் கோவாவையும் போட்டுட்டு நான் சொன்னேன் இதை வந்து ஃப்ரிட்ஜுக்கு வைக்கணும். இப்படி பொலித்தீன் பைக்கை போட்டு விட்டால் ஓகே, அது இன்னும் நிறைய நாளைக்கு இருக்கும். மற்றது வந்து பாருங்க, வெண்டிக்காயையும் முருங்கைக்காயும் என்ன செய்யுங்க, வெண்டிக்காய் எப்போவுமே கழுவிட்டு தான் கட் பண்ணணும். என்ன சொன்னால் அதில் ஒரு என்ன சொல்கிறது, அந்த வெந்நீர் மாதிரி இருக்குல்ல, இப்போ அதை வந்து சட்டியில் போடைக்குள்ளே இப்படி கழுவிட்டு போட்டால் தான் நல்லா கழுவிட்டு வெட்டுவோம். அதேமாதிரி நான் முருங்கைக்காயும் பாருங்கள், இப்போ எடுத்து என்ன சொன்னான்னா இப்படித்தான் கட் பண்ணி போட்டு அப்படியே என்ன செய்வேன்னா கழுவிட்டு இந்த ரெண்டாக பிளந்துட்டேன்னு சொன்னால் சரி. அதே நேரம் தோலும் நான் சீவிரலை. ஏன்னா முருங்கைக்காய் தான் முக்கியம் வந்து நிறைய கால்சியம் உள்ளது. மற்ற வந்து பச்சை மிளகுனா நான் எதையுமே என்ன சொல்கிற தோலெல்லாம் சீவி அப்படியெல்லாம் வேஸ்ட் ஆக்க மாட்டேன். அப்போ அதனால இங்கே பாருங்க, முருங்கைக்காய் இந்த சைஸ்லேயும் மற்றது வந்து இப்படித்தான் பச்சையாகவே தோலோட சீவாமல் போகிறேன். ஏன்னு சொன்னால் நான் வந்து தோலை எப்போவுமே சப்பி சாப்பிட்றேன். இப்போ என்னுடைய சமையலுக்கும் இப்போ நான் தயாராகிட்டேன். கலர்ஃபுல்லான ஒரு சத்தான மரக்கறி சமையல். பார்த்தீங்கன்னு சொன்னால் வைப்பஸுக்கு டீயும் அப்புறம் காலையில் நாங்கள் செய்தோம்னா பால் புட்டு இருந்துச்சு. அப்போ இதை வந்து இன்றைக்கி சோட்டிஸ் டைமுக்கு கொடுக்குறோம். ஓகே, ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் எதுக்காக ஃபோனோட நிற்கணும்னு சொன்னால் சமைச்சு கொண்டு வந்தேன். எனக்கு அனு கோல் எடுத்தால் என்னென்னு சொன்னால் கனடாவிலேருந்து ஒரு சப்ஸ்கிரைபர் எல்லா இன்றைக்கு வந்து எங்கள் sk ஃபேமிலி எல்லாரையும் வந்து பார்க்க வந்தேன்னு சொல்லி அப்போ அனு வீட்டை போயிட்டு வந்து அங்கே காய்ச்சி கொண்டு கேட்க அவள் ஷேர் விட்டேன் போன்னு சொன்னோன்னே தங்கச்சிக்கு வந்து thanks சொல்லணும் என்னென்னு சொன்னால் பட்டுன்னு ஃபோனில் சொல்லிட்டா. பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கும் வந்து சமையல் சரியாக முடிஞ்சது. உண்மைக்குமே நான் போய் சொல்லி இப்போ வேறு நேரம் 12:06 சரியாக நான் வந்து 11:55க்கெல்லாம் வடிவாக சமையலை முடித்து எல்லா ஒழுங்குகளும் செய்துட்ருக்கேன். உண்மைக்குமே வேறு சப்ஸ்கிரைபர் வீடியோவுக்கு வந்தேன்னு சொன்னால் கண்டிப்பாக காட்டுவேன். அண்ட் வந்து என்னுடைய சமையலெல்லாம் பக்காவாக முடிஞ்சுது. நான் ஒர்க்கர்ஸ்க்கான எப்போவுமே எங்கள் அம்மா சொல்கிறபடி எப்போ என்ன செய்கிறாங்கன்னா அளவாக சமைக்கிறீங்கள எப்படியோ ஒரு வெறும் விருந்தாளி எதிர்நோக்கி தான் சமைக்கிறது. கொஞ்சம் கூடவாக தான் சமைச்சிருக்கேன். கண்டிப்பாக வந்து அவங்களும் வயிறார வடிவாக சாப்பிட்டு போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 12 மணிக்கு இடையில நான் வந்து எப்படியான மரக்கறி சமையல், அதுவும் மரக்கறி இல்லாமல் இன்றைக்கு ஒரு அட்டகாசமான இன்றைக்கு என்னுடைய லஞ்சின் ஸ்பெஷலே நான் நினைக்கிறேன். மாங்காயும் தக்காளி பழம் போட்டு வச்சதான சூப்பரான சொதி. அப்படியே நான் சமைச்சு கொண்டு இருக்கும்போது வாசனையாக இருந்தது. குத்தரிசி சோறுக்கு வேறு லெவல் சாப்பாடாக இருக்க போது வாங்க பார்ப்போம். சாப்பாட்டுக்கு முன்னால் தான் இருக்கேன். அவ்வளோ வந்து கலர்ஃபுல்லாக இருக்குது. அதே நேரம் வந்து ஒரு நேச்சுரலான சமையல்னு தான் சொல்லுவோம். ஏன்னு சொன்னால் சட்டியில எல்லாம் இன்றைக்கு இதில் வடிவாக சமைச்சிருக்கிறேன். அதனாடி வந்து உண்மைக்குமே கலர்ஃபுல்லானதும் நல்ல ஒரு டேஸ்டான சமையலுமே இருக்க போது. வாங்க இன்றைக்கும் என்னெல்லாம் நாங்கள் ஒர்க்கர்ஸ்க்காக ஸ்பெஷலாக சமைச்சோன்னு சொல்லி பாருங்க. குத்தரிசி சோறு சமைச்சு வச்சுருக்கேன். அப்படியே இங்கால வெண்டிக்காய் பொரிச்சு குழம்பு, அப்படியே அடுத்தா பாருங்க முருங்கைக்காய் குழம்பு, அப்படியே வந்து கத்தரிக்காய் பால் கறி, இங்கால வந்து பாருங்க கீரை கடைஞ்சிருக்கு. இது நம்ம வந்து இதுக்கு நான் முதல் பாலண்டு விடாமல் தேங்காய் பூ போட்டு தான் இந்த மசிச்சு கடையெல்லாம் செஞ்சுருக்கேன் தேங்காய் போட்டு. அதுக்கப்புறமா ஸ்பெஷல் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது புளி மாங்காய் தக்காளி பழம் போட்டு நல்ல ஒரு சூப்பரான சொதி. ஓகே, அடுத்ததாக வந்து பீட்ரூட் வர, அப்புறம் பாருங்க நெத்தலி கருவாடு வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். அடுத்ததாக வந்து முட்டை அவியல். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் தேசிக்காய் இருக்குது. எதற்காகன்னு சொன்னால் இன்னும் நான் வந்து கத்திரிக்காய்க்கும் அதில் வந்து கீரைக்கும் தேசி புளி விடையில 14 சாப்பிட்ற டைமாக விடுவோம். ஏன்னு சொன்னால் கீரையோட கலர் மாறிடுமென்று சொல்லிட்டு. ஓகே, இப்போ என்னுடைய சமையல் வகைகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நேரம் வந்து 12 மணி. பிரேக்ஃபாஸ்ட் வந்து 10 மணி அளவில் டீயும் நல்ல ஒரு பால் போட்டு சாப்பிட்னாடி அநேகமாக 1 மணி அளவில் தான் சாப்பிடணும். ஸோ 1 மணித்தியாலும் எனக்கு வந்து இடைவெளி. அதுக்கு பிறகு நான் எனக்குரிய வேலையெல்லாம் செய்திடலாம். கோழிக்கு சாப்பாடு வச்சு அந்த மாதிரி வேலை திட்டங்களையும் செய்திடலாம். அதுக்குள்ளே வந்து இப்போ நான் சொன்னேன்னா தானே, அதாவது அந்த கனடாவிலேருந்து சப்ஸ்கிரைபர் வேணும்னு சொல்லிட்டு அப்போ அவையையும் சந்தித்து அதுலேயே நேரம் போயிடும். இப்போ அதனால நான் இப்போ வந்து இதை சாப்பிட்டு காட்டுவதில்லை. ஏன்னு சொன்னால் ஒரே டென்ஷனாக இருக்குது. வேற ஆட்களோட கதைச்சு அதுக்கப்புறமா போனதுக்கப்புறம் தான் சாப்பிட முடியும். எனக்கு வந்து பசி இல்லை, நான் லேட்டாக சாப்பிட்டாலே. இந்த தினம் வந்து எங்களுடைய இந்த சமையல், அதாவது இந்த மரக்கறி சமையல், அதாவது உண்மைக்குமே ஒர்க்கர்ஸ் எல்லாம் வந்து ஆம்பளை வேலை செய்கிற நாட்டை மச்சம் மண்டாலும் இருக்கணுன்றதுக்கு அமைய நெத்திலி கருவாடம் ஃப்ரை பண்ணி முட்டையும் அவிச்சிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்களா, நாங்கள் வந்து ஒர்க்கர்ஸாக இருந்தாலும் யார் இருந்தாலும் ஒரு விருந்தாளியர் மாதிரி தான் உண்மைக்குமே சாப்பாடு கொடுக்குறது. இது எதற்காக நான் இப்படியான சம்பவங்கள் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா, நீங்களும் வந்து அப்படித்தான் செய்து கொடுக்கணுன்றதுக்கு அமையும். அதுதான் நல்ல ஒரு முறை. இப்படியெல்லாம் சில சில வகையாக வந்து சமைப்போம். ஆனால் எனக்குள்ள சில வேளை ஏற்படுற மனஸ்தாபங்கள் வந்து நாங்கள் போகிற இடங்களில் வந்து ஒரு சில பேர் வந்து எங்களுக்குரிய விருந்தோம்பல் பண்பே காட்ட மாட்டாங்க. அது பரவாயில்லை, அது அவங்க அவங்களோட சுபாவம். நாங்கள் இப்படித்தான். சாப்பாடும் ரெடி ஆயிட்டுது. இப்போ வந்து சொதிய புறமாக தான் கொடுக்குறோமேன்னு சொன்னீங்க. பாருங்கள், இதுக்கு எங்கே விட்டு சாப்பிட்றது. பதினாடி புறமாகவே கொடுத்தா தாங்கள் தேவைக்கேற்ப விட்டு சாப்பிடுவோம். என்னன்னு சொன்னால் இந்த கனடா சப்ஸ்கிரைபர் வந்து நாங்கள் வந்து விரதமாக நல்லூர் கோயிலுக்கு வந்தது. அப்போ அதனாடி வந்து மரக்கறியோ மற்ற வகையோ சாப்பிடல. ஸோ சோட் ரைஸ். இப்போ நேரம் வந்து 2 மணி ஆச்சுது. எல்லா இடம் போய் சந்திச்சுட்டு வந்து அப்போ அவங்களுக்கு இப்போ நான் சோட் ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். சுட குடிப்பே எங்கிட்ட வியூ நதியில போய் நல்ல சோட் ரைஸும் சூடாகவும் ரெடி பண்ணியாச்சு. ஓகே, அனுசுயா அக்கா தான் இப்போ அதோட கதைச்சு கொண்டு நிற்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள்கிட்ட சப்ஸ்கிரைபர் போயிட்டாங்க. அதே நேரம் வந்து அவங்க வியாழக்கிழமை வர்றாங்க. வியாழக்கிழமை வந்து வடிவாக ஒரு மச்ச சாப்பாடு சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு தான் போயிருக்கேன். இன்றைக்கு வந்து அம்மாவும் அப்பாவும் தான் வந்தவ. பிள்ளைகள் ஒன்றுமே வரையில. வியாழக்கிழமை ஃபேமிலியாக கூட்டிக் கொண்டு வடிவாக சாப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதோட வந்து அப்போ அக்கா நாங்கள் அப்போ உங்களுக்கு விருப்பமானது என்னக்கா, பனங்காய் சீசனுக்கு பனங்காய் பணியாரம் சாப்பிட்டு கொண்டு இல்லை சார் ஒன்று சொல்லியிருந்தா. அப்போ அதனாடி வியாழக்கிழமை வர்றதான அக்காவுக்கும் பிள்ளைகளுக்கும் விருப்பமா பனங்காய் பணியாரம். அப்போ கண்டிப்பாக வந்து அவங்களுக்காக ஸ்பெஷலாக அதையும் செஞ்சு நல்லொரு மச்ச சாப்பாடு நாங்கள் அவங்களுக்கு டேஸ்ட்டே வழங்க இருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்கா வந்து ஒரு சின்ன ஒரு கிஃப்ட்டுன்னு சொல்லி போட்டு இதில் வந்து சாக்லேட். அடுத்து வந்து ஃபஸ்ட்டு இதை நான் பார்த்துட்டு என்ன நினச்சேன்னு சொன்னால் இங்கே அப்படி தான் வர்றது உருளைக்கிழங்கு சிப்ஸ் நினைச்சேன். பிறகு தான் பார்த்தேன் ஃபோர் மென், அப்புறம் வந்து பாடி ஸ்ப்ரேன்னு இருக்குது. அப்புறம் வந்து இது சுவாஸ்கா கொண்டு இருக்கிறவங்களுக்கு. அதே நேரம் வந்து அடுத்ததும் எனக்காக இதில் இருந்த ஷேர் ஒன்று சொல்லிட்டு எனக்கும் வந்து ஒரு பெர்ஃப்யூம் தான். வாவ், வடிவாக இருக்குது இந்த பொட்டில் பார்த்தீங்களா? இப்படியே சுவாசிட்டு பார்ப்போம். ஓ, பார்த்தீங்களா? ஓகே, அப்போ இன்றைய தினம் வந்து எங்களோட கனடா சப்ஸ்கிரைபர் எங்களை சந்தித்து சின்ன ஒரு கிஃப்ட் என்னாலும் தந்துட்டு போயிருக்கா. சந்தோஷம். உண்மைக்குமே வந்த சமயம் சோட்டு சொன்னாலும் கொடுத்து வடிவாக சாப்பிட்டு போயிட்டோம். அப்போ முன்கூட்டியே சொல்லிட்டு வராத நாடி நாங்களும் தெரியாத சமையலுக்குன்னு சொல்லிட்டு ஆயத்தப்படுத்தையில் இப்போ வந்து சொல்லிட்டு தான் போயிட்டோம் வியாழக்கிழமை வர்றேன். அப்போ வியாழக்கிழமை வந்து ஒரு மச்ச சமையல் சமைச்சு வடிவாக கொடுத்து சாப்பிட்டு நாங்களும் வந்து எங்கள் சப்ஸ்கிரைபரோட நல்ல சந்தோஷமாக இருக்க போகிறோம். முடிஞ்சால் வியாழக்கிழமை அதற்கு காணொலியாக பதிவிடுவோம். பாய். பா பா கோழி.
பா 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 போடுங்க. பா பா பா.
பா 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 பா.
பிடிச்சிதாங்க அம்மா கொண்டு கொண்டு பிடிச்சிட்டா கோழி பாப்பா உண்டு. ஒண்டை போடு, ஒண்டை பிடி, ஒண்டை பிடிச்சிட்டா அம்மாவுக்கு கோழி பாப்பா. அம்மா குடிய பாத்தியோ எப்படி ஏதாவது பிடிச்சி தர்றது? ஏஞ்சல் ஒரு கோழி பிடிக்க சொல்லுவா.
வீரண்ணாவா? ஆ
ஏஞ்சல் ஒரு கோழி
பாத்தீங்க, உங்களோட மகனார் வந்து தான் செய்கிறவர் வீட்டை.
பாக்குறேன். ஏஞ்சம்மாவை சொல்லுங்க அம்மா ஒரு கோழி பிடிச்சி தர சொல்லு.
ஏன் பிடிக்காது?
ஏஞ்சம்மா வாழ்க்கையில பிடிக்காது.
அதான் நாம்பளை பிள்ளை. அங்கே பாருங்க, அவர்கிட்ட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாருங்க.
ஆட்டி சிரட்டால எப்படி சிரட்டால ஆட்டி தம்பி தம்பி அருவாக்காடு ஒப்படைச்சு
பாத்தியா? கொடுத்துட்றாமி. சரியா ஒப்படைச்சு கிடக்கோ உங்க. அப்போ சரியான வீரனா தான் கிடக்கா வீரன். அப்பா சி அங்கத்தானே போய்.
பயப்படுறது இல்லைன்னா
புடி தம்பி, புடி தம்பி, புடி. அப்படிங்க அப்படிங்க அப்படியே குயில அணிக்காக புடி.
சரி.
சாப்பாடு இல்லாம.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் கோழிக்காக அப்படி நெட்டு கட்டி இருக்குது. பதினாடி ஒரு ஒரு முன்னால் பார்த்துங்க, நேற்று வந்து பெரிய பாம்பு வந்துச்சு, இன்றைக்கு வந்து பெரிய ஒரு நட்டு வக்கால். பார்த்தீங்களா? தம்பி குட்டி அங்கே பாருங்க நெட்டு. இஞ்சி பார் தம்பி, பூச்சியை பார். இங்கே இப்போ தம்பி கவ்வு முடிச்சு. இங்கே பாத்திய அம்மா கடி தம்பி குட்டி கடி. இப்போ எப்படி கோழி மேலே இப்போ எப்படி வை?